நான் இங்கே சயான் கேட்ரி நான் வச்சுருக்கேன் கோயம்புத்தூரில். சிக்ஸ் இயர்ஸாக வந்து இந்த பர்ஷியன் கேட்டு ப்ரீடிங்கில் வந்து சிக்ஸ் இயர்ஸாக எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. கோயம்புத்தூர் சிங்காநல்லூர், சிங்காநல்லூர்லேருந்து உள்ள வெள்ளலூர் வரணும். இப்போது பர்ஷியன் கேட்டகரி வந்து நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கேட்டகரி இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம டால் ஃபேஸ், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா செமி பஞ்ச், இன்னொன்று எக்ஸ்ட்ரீம் பஞ்ச், இன்னொன்று ஃபுல் பஞ்ச். இது நாலு வெரைட்டி இருக்குது. அதுலேயே நீங்கள் ப்ரீட்ஸ் தனித்தனியாக போயிட்டீங்கன்னா பர்ஷியன், ஹிமாலயன், ரேக்டால், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா British shorthair, Maine Coons, exotic breeds நிறையா இருக்குது. இப்போது ஒரு பர்ஷியன் கேட்டகரி, ஒரு traditionallonghair கேட்டகரி வந்து கேட்ஸ் வந்து நீங்கள் என்ன ஏஜில் வந்து நம்ம எடுத்து நம்ம வளர்க்கலாம் அப்படின்னா மேக்ஸிமம் வந்து சிக்ஸ்டி டேஸ். அந்த சிக்ஸ்டி டேஸ்லேருந்து தான் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில், ஏன்னா சிக்ஸ்டி டேஸுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து செல்ஃபாக வந்து ஃபீட் எடுக்க பழகிருக்கும். அப்போ நம்ம அந்த சிக்ஸ்டி டேஸ் ஏஜ் கேட்டகரியில் எடுத்தால் மட்டும்தான் செல்ஃப் ஃபீடிங் வந்து அதுக்கு கரெக்டாக இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம அட்மாஸ்ஃபியர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க எப்படி விரும்புவாங்கன்னா ரொம்ப அந்த சவுண்டாக இருக்கிற இடமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விரும்ப மாட்டாங்க, ரொம்ப பயப்படுவாங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சவுண்ட் இல்லாத இடத்துல நம்ம வச்சுக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. அதே மாதிரி அந்த இப்போ நம்ம cat வந்து நம்மக்கிட்ட வந்து டாக்ஸ் மாதிரி அவ்வளோ சீக்கிரம் வந்து அடாப்ட் ஆக மாட்டாங்க. அது கூட நம்ம கொஞ்ச நேரம் நம்ம நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம விளையாடுறது, இந்த டாய்ஸ் எல்லாம் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அந்த டாய்ஸ் எல்லாம் நீங்கள் கொடுத்து நம்ம சைடு நம்ம பழக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சும்மா கேட்டை வந்து தூக்கிட்டே இருக்கக்கூடாது, அதுக்கு வந்து பிடிக்காது. நீங்கள் சும்மா வந்து கேட்டை நீங்கள் கையில் ஹேண்டில் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மெயின் வந்து பாடி வெயிட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கேட்டுக்கு வந்து ஏறாது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா hair ஃபால் ஸ்டார்ட் ஆகிடும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சரியாக ஃபீட் எடுக்க மாட்டாங்க. இது மூணுமே வந்து கேட்டுக்கு வந்து அதிகமாக பிடிக்காது. இப்போது ஒரு கேட்டை வந்து இன்னொரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ரெகுலராக வந்து நம்ம வேக்சினேஷன் அந்தந்த ஏஜில் வந்து நம்ம வேக்சினேஷன் வந்து பண்ணியிருக்கோமா அப்படிங்கிறத நீங்கள் பண்ணிக்கோங்க. வேக்சினேஷனை விட ரொம்ப மஸ்டான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா கேட்டோட டிவார்மிங் அது வந்து ப்ராப்பராக நம்ம பண்ணியிருக்கணும். அப்போ தான் வந்து இன்னொரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு cat ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போகும்போது பார்த்திங்கன்னா தேவையில்லாத டிசீஸு இந்த வைரஸ்லாம் வந்து அஃபெக்ட் ஆகாமல் இருக்கும். இன்னொன்று நம்ம cat கூடயும் வந்து நம்ம ட்ராவல் பண்ணலாம். ட்ராவல் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, நீங்கள் புதுசாக ஒரு கேட்டை வந்து திடீர்னு நீங்கள் காரில் எடுத்து கூட்டிகிட்டு போனீங்கன்னா அது வந்து செட் ஆகாது. நீங்கள் முன்னாடி இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா அவனை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நீங்கள் ட்ராவல் எடுத்துகிட்டு போனீங்கன்னா மட்டும்தான் அவன் வந்து அடாப்ட் ஆவான். சடனாக வந்து நீங்கள் காரில் எடுத்து கூட்டிகிட்டு போகிறது, பஸ்ஸில் அந்த மாதிரி பண்ணுறதை வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். இப்போ நம்ம வந்து ஒரு கேட்டை வந்து நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணி இப்போ ட்ரெயினில் எடுத்துகிட்டு போகிறோம்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து என்ன ஃபாலோ பண்ணணும்னா வேக்சினேஷன் ரெக்கார்டு வந்து நம்ம ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணியிருக்கணும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வெட்டினரியன் டாக்டர் இருக்காங்களா, அவங்கக்கிட்ட வந்து ஒரு அக்னாலேஜ்மெண்ட் வாங்கிக்கணும். இப்போ கேட்டு வந்து ஹெல்த்தியாக இருக்குது, இவங்க இவங்க வந்து ட்ராவல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அக்னாலேஜ்மெண்ட் வந்து போட்டு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகணும். இப்போ நீங்கள் ட்ரெயினில் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்தாங்கன்னா ஃபஸ்ட் ஏசி கூப்பேல மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க. மஸ்ட்டு வந்து நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டு, செகண்ட் ஏசி, மற்ற அந்த கம்பார்ட்மெண்ட்லலாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஃபஸ்ட் ஏசி தான். இன்னொன்று, நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது நீங்கள் என்னென்ன விஷயம் எடுத்துகிட்டு போனால் அதுக்கு வந்து ஒரு பேஸ்கெட் ஒன்று, நல்லா க்ளீனான ஒரு பேஸ்கெட் ஒன்று எடுத்துக்கோங்க. Food bowl, water bowl, food, அவனோட மெடிசன்ஸ் அதெல்லாம் வந்து கேரி பண்ணி எடுத்துகிட்டு போ போய்க்கிறது ரொம்ப மஸ்ட்டு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கு வந்து இந்த டயரியா, லூஸ் மோஷன், ஃபீவர் அதெல்லாம் இருக்கும்போது வந்து கண்டிப்பாக வந்து ட்ராவல் பண்ணவே பண்ணக்கூடாது. இன்னொன்று அடுத்து வந்து பஸ்ஸில் நம்ம ட்ராவல் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்கெட் வந்து கண்டிப்பாக மஸ்ட்டு. பேஸ்கெட்டில் போட்டு தான் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா அது வந்து ரொம்ப நாய்ஸாக இருக்கும். நீங்கள் கையில் இல்லை வெளியே எங்கேயாவது நீங்கள் சும்மா கேரி பண்ணி எடுத்துகிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா அவன் பயந்து ரொம்ப அக்ரெசிவாக அவன் ஃபீல் பண்ண ஆரம்பிப்பான். இப்போ கேட்டு வந்து இப்போ இன்னொரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா வந்து அவன் ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப டல்லாக தான் ஃபீல் பண்ணுவான். அப்போது நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா நல்லா வாட்டர் அந்த மாதிரி நிறையா கொடுத்து அந்த ஓஆர்எஸ் பவுடர்லாம் இருக்கும், அதெல்லாம் நீங்கள் கொடுத்து அவனை கொஞ்சம் ஹைட்ரேட் பண்ணிட்டீங்கன்னா அவன் கொஞ்சம் நல்லா இருப்பான். ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போன உடனே என்ன பண்ணணும்னா, என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா நீங்கள் உடனே வந்து அவனை குளிக்க வைக்கக்கூடாது. சடனாக வந்து அடுத்த ஒரு five to ten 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 ஹவர்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீவர் வர ஆரம்பிச்சிரும், லூஸ் மோஷன் போக ஆரம்பிப்பான், சாப்பிட மாட்டான். இந்த விஷயங்கள்லாம் வந்து அப்படியே தொடர்ந்து வரும். இப்போது வந்து ட்ராவல் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் இப்போது இவன் ஒரு கண்டினியூஸாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு two days or one day சாப்பிடல அப்படின்னா நீங்கள் உடனே வந்து ஒரு வெட்டினரியன்ட்ட கன்சிடர் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு cat வந்து இன்னொரு இடத்துக்கு போனதுக்கப்புறம் வந்து மோஷன் வந்து ப்ராப்பராக போக மாட்டான். ஒரு சில கேட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஆர் டூ டேஸில் போவாங்க, இன்னொரு கேட்ஸ்லாம் வந்து த்ரீ டேஸ் ஆகும், அந்த மாதிரிலாம் இருக்குது. அப்படி வந்து இர்ரெகுலராக அவங்க மோஷன் டாய்லெட் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதையும் வந்து நீங்கள் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு cat வந்து வாங்கணும் அப்படின்னா இப்போ நம்ம இன்ஸ்டாகிராம், யூடியூப் அதெல்லாம் பார்த்து cat வந்து அழகாக இருக்குது, ரொம்ப புசு புசுன்னு இருக்குது, அதை வாங்கி நம்ம வளர்த்தலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டை வந்து தயவு செஞ்சு எல்லாருமே விட்டுருங்க. ஃபஸ்ட்டு ஒரு cat வாங்கும்போது cat என்னென்ன பண்ணும், அதுக்கு என்ன மெயின்டெனன்ஸ், அதை எப்படி வளர்க்கணுங்கிறத ஒரு ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு எல்லாமே ஒரு கோத்ரூ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாங்குங்க. நான் எல்லா கிளைண்ட்ஸுக்குமே நான் வந்து இப்படி தான் நீங்கள் பண்ணணும், இப்படி தான் எல்லா கைட்லைன்ஸும் நான் கொடுத்து தான் பண்ணுவேன். ஆனால் இருந்தாலும் என்ன பண்ணுவாங்கன்னா இப்போது லைட்டாக வந்து அவனுக்கு ஃபீவரிஷாக இருக்குது, லூஸ் மோஷன் ஆகுது, டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு அது வந்து சரியாகலை அப்படின்னா நீங்கள் வந்து அப்படியே வந்து நீங்கள் விட்டுறாதீங்க. எனக்கு கேட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் வெளியவோ இல்லை யார்கிட்டயாவது கொடுக்கறத வந்து தவிர்த்துருங்க. அப்படி ஒரு மைண்ட் செட் இருக்கிறவங்க cat தயவு செஞ்சு வாங்காதீங்க. நம்மக்கிட்ட அவன் பழகிறதுக்கு ஒரு ஆறு மாதம் ஆகுது அப்படின்னா ஈஸியாக நீங்கள் இன்னொரு இடத்துக்கு நீங்கள் எடுத்து கொடுக்கும்போது அவன் வந்து ரொம்ப அவ்வளோ சீக்கிரம் அடாப்ட் ஆக மாட்டான், ரொம்ப கஷ்டப்படுவான். இப்போ ஒரு அறுபது நாள் குட்டியாக அவங்க கைக்கு வரான் அப்படின்னா அவனோட லைஃப் ஸ்பேன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வருஷம், பத்து வருஷம், பதினெட்டு வருஷம் அந்த மாதிரி இருக்குன்னா அவனோட லைஃப் ஸ்பேன் முடியிற வரைக்கும் நீங்கள் அவன் கூட இருப்பீங்க அப்படிங்கிற அப்படின்னு ஒரு மைண்ட் செட் இருந்தால் மட்டும்தான் உங்களால் பெட்டு வந்து வளர்க்க முடியும். இல்லை எங்களால் அது பார்த்துக்க முடியாது அப்படின்னு நீங்கள் இடையில பெட்டு வாங்கிட்டு இந்த மாதிரி யோசிச்சிங்கன்னா தயவு செஞ்சு பெட்டே வாங்காதீங்க. அவங்க கூட லைஃப் லாங் ட்ராவல் பண்ண முடியும் அப்படின்னா மட்டும் நீங்கள் பெட்ஸ் வாங்குங்க.